மன்னாரில் போதைப் பொருளை புறக்கணித்து இயற்கையின் பசுமையை பேணுவோம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெற்ற விழிப்புணர்வு மரதன் ஓட்ட போட்டி. போதைப் பொருளை புறக்கணித்து இயற்கையின் பசுமையை பேணுவோம் எனும் தொனிப்பொருளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வருடாந்தம் வடக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விழிப்புணர்வு மரதன் ஓட்ட போட்டி இன்றைய தினம் சனிக்கிழமை காலை மன்னாரில் இடம்பெற்றது. மன்னார் நலன்புரி சங்கம் ஐக்கிய ராச்சியத்தின் உதவியுடன் மன்னார் மாவட்ட செயலகத்தின் அனுமதியுடனும் மன்னார் மாவட்ட விளையாட்டு அதிகாரி தலைமையில் இன்று சனிக்கிழமை காலை ஆறு ஐம்பது மணி அளவில் குறித்த மரதன் ஓட்ட போட்டி ஆரம்பமானது. இதன்போது விருந்தினர்களாக வடமாகாண முன்னாள் பிரதம செயலாளர் பத்திநாதன், மன்னார் உதவி மாவட்ட செயலாளர் லிஷான் பயஸ், வைத்தியர் ஜோகேஸ்வரன் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். பதினாறு வயதிற்கு மேற்பட்ட ஆண் போட்டியாளர்கள் முப்பத்தி ஆறு பேர் குறித்த மரதன் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது முதலாம் இடத்தை மன்னார் சாந்திபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஜே ஜெபகுமார், இரண்டாம் இடத்தை முருங்கனைச் சேர்ந்த ஏ அனான்சன், மூன்றாம் இடத்தை காத்தான்குளம் கிராமத்தைச் சேர்ந்த கே தீசன், நான்காம் இடத்தை எருக்கலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த என் எம் நிப்ரான், ஐந்தாம் இடத்தை ஆண்டாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த துவாரகன் ஆகியோர் பெற்றுக் கொண்டதுடன் அவர்களுக்கான பணப்பரிசில்களும் விருந்தினர்களினால் வழங்கி வைக்கப்பட்டது. முதல் பத்து இடங்களை பெற்ற வீரர்களுக்கு பணப்பரிசில்கள் வழங்கி வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.